வணக்கம் நண்பர்களே, இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நம்ம சேனலில் இன்றைக்கி 2026 சட்டசபை தேர்தலில் யாரோடு யாரு கூட்டணி பேஜாரு அப்படிங்கிறத பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி முதல் முறையாக சட்டசபை தேர்தலில் போட்டிடுற நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிடலாம். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடக்க இன்னும் 10 மாதமே இருக்குது. இந்த சூழ்நிலை யாரோடு யார் கூட்டணி, யாருக்கு எவ்வளோ தொகுதி, யார் யாருக்கு சீட்டு கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கேட்கலாமா, இப்படி பல வியூகங்களும் அதெல்லாம் நடக்காதுப்பா, ஆஹா அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், இல்லைப்பா நடக்காதுப்பா அப்படின்ற சூழ்நிலையில் பல யூகங்களும் பத்திரிகை, ஊடகம், சோசியல் மீடியாக்களில் விறுவிறுப்பான செய்தியாக மாறி மாறி அரசியல் காலத்தில் சூடு பிடிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில் இங்கே ஆளும் கட்சியான திமுக 234 தொகுதிகளில் 200 தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம். ஏன்னாக்கா நாங்கள் கடந்த தேர்தலில் அமைச்ச பலமான கூட்டணி, இது தவிர மகளிர் இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை, பள்ளி மாணவர்களுக்கான உதவித்தொகை இப்படின்னு ஏகப்பட்ட நலத்திட்டங்களை நாங்கள் வந்து தொடர்ந்து செய்துட்ருக்கோம். அதனால் எங்களோட வெற்றியில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 200 தொகுதியா இல்லை அதுக்கு மேலேன்றது தான் எங்களோட கேள்வி அப்படின்னு சொல்லி உற்சாகமாக இருக்காங்க. அதனால் 200 தொகுதியில் வெல்வது நிச்சயம், அதுதான் எங்கள் லட்சியம்னு சொல்லிட்டு பஞ்ச் டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிக நம்பிக்கையோட தமிழகத்தை இனி நிரந்தரமாக ஆட்சி செய்ய போவது திமுக தான் சொல்லிட்டு திருப்பத்தூரில் நடந்த அரசு விழாவில் ஓங்கி அடித்து சொல்லி கட்சியினரை உற்சாகப்படுத்தியிருக்காரு. இதை கண்ட அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, அந்த கனவெல்லாம் இங்கே பலிக்காது, திமுக ஆட்சி அகற்றத்துக்கு மக்கள் ஆர்வமாக இருக்காங்க, அடுத்து எங்களோட ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது தவிர பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியை நாம் உறுதிப்படுத்தியிருக்கோம். அதுவும் தவிர இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு எதிர்ப்பாக வலுவான கூட்டணியை அமைப்போம், அதனால் தேர்தல் பணிகளை நீங்கள் வேகமாக செய்யுங்கன்னு கட்சிக்காரங்கிட்ட உத்தரவிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து 234 தொகுதியிலையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆங்காங்கே ரோடு ஷோவும் நடத்தவும் திட்டமிட்டிருக்காரு. இதனோட முதல் கட்டமாக அடுத்த மாதம் 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் 34 சட்டசபை தொகுதிகளில் அவர் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு. தேர்தல் பிரச்சாரத்துக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அவங்க கட்சிக்காரங்க என்ன கேட்குறாங்கன்னாக்கா, கட்சி தலைமைக்கிட்டே ஒருங்கிணைப்பில் ஆளுக்கு ஒரு திசையில் இருக்காங்க. ஆட்சி போய் 4 வருஷமாச்சு, இது வரைக்கும் மக்களை சந்திக்கிறதுக்கான எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. பத்திரிகை டிவியில் பேட்டியும் அறிக்கையும் கொடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இங்கே தமிழகத்தில் தோல்வி அடைஞ்ச பாரதிய ஜனதாவோட மறுபடியும் இப்போ கூட்டணி வச்சுருக்காங்க.
இது மக்கள்கிட்ட போய் நம்ம நிற்க முடியுமா? முகூர்த்த நேரத்தில் தாலியை தேடுற கதை தான் இருக்குது. அப்புறம் எப்படி ஆட்சி மாற்றம் வரும்? ஆட்சி மாற்றம் வரும் எப்படி வரும்? நம்ம வந்து செஞ்சிருந்தா தானே ஆட்சி மாற்றம் வரும், நம்ம எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரங்க கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுலையும் நியாயம் இருக்கத்தானே செய்யுது. அதனால் திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவை பாரதிய ஜனதா விழுங்கும் திட்டத்தோடு தான் இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறாரு. அனுபவமிக்க அரசியல்வாதி, அவர் சொல்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்கிற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தங்களோட கட்சிக்கு தேர்தல் கமிஷனோட அங்கீகாரம் கிடைக்கணும்னா குறைஞ்சது 6 எம்எல்ஏக்களாவது வேணும். அதனால் வந்து இந்த தேர்தலில் சீட்டை அதிகரித்து கேட்போம், ஆனால் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம். அதே நேரம் வேறு கட்சியோட கூட்டணி வைக்கோ எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலை, அதை பற்றி நாங்கள் சிந்திக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே நேரம் காங்கிரஸும் வந்து கூடுதலாக சீட்டு கேட்கலான்ற முயற்சியில் அவங்கக்கிட்டையும் அந்த ஒரு கருத்து இருக்குது, கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அது நடக்குமா நடக்காதுன்றது அடுத்த கட்டத்தில் தான் தெரியும். இந்த நிலைமையில் நாம் தமிழர் கட்சி சீமான் எப்பவும் போல் தனிச்சே போட்டிடுவார்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் முன்ன மாதிரி எந்த விதமான பரபரப்பான பேட்டியோ அறிக்கையோ இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியாக இருக்கார். ஒருவேளை தேர்தல் பணிகளுக்கான கவனம் செலுத்திட்டு இருக்கார் போல் தெரியுது. அதனால் அவர் பரபரப்பான எந்த விஷயத்தையும் இப்போதைக்கு அவர் கையில் எடுக்கலை. பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா ஐயா சின்னையான்னு ரெண்டு திசையாக போயிட்டுருக்கு. அந்த கட்சியோட நிறுவனர் ராம்தாஸ் அவர்கள், கட்சியில் எனக்கு தான் முழு அதிகாரம் இருக்குது, இப்போ என் கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும் தேர்தலில் சீட்டு கிடைக்கும், அதே நேரம் இப்போ இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு சீட்டு கிடைக்குமான்றது பரம ரகசியம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துருக்காரு. இதனால் அந்த எம்எல்ஏக்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆதரவாளர்களும் எந்த பக்கம் நிற்கிறது, ஐயா பக்கம் நிற்கிறதா சின்னையா பக்கம் நிற்கிறதான்னு தெரியாமல் குழப்பத்தில் தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயோட தவெக கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் பெரிய அளவில் மக்களை சந்திக்கலைன்னு பரவலாக ஒரு விமர்சனம் இருக்குது. அதை எதிர்கட்சிக்காரங்களாம் அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கட்சிக்காரங்க அதை விட்டு கொடுக்காம அப்படியெல்லாம் கிடையாது, கட்சி ஆரம்பித்ததும் விழுப்புரத்தில் விழுப்புரம் விக்கிரவாண்டி முதல் மாநில மாநாடு நடந்தது. அப்போது கட்சியினர் பொதுமக்கள் எல்லாத்தையும் சந்தித்தார். அதுக்கடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு, அப்பவும் குரல் கொடுத்தாரு. அதுக்கடுத்து பரந்தூர் விமான நிலைய போராட்டம், அப்பவும் மக்களை சந்தித்தார். அதுக்கடுத்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவங்களை பலியான குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார். அப்புறம் இந்த வருஷம் வந்து கட்சியோட 2ஆம் ஆண்டு மாநாடு மாமல்லபுரத்தில் நடந்தது. அப்பவும் கட்சியினரையும் பொதுமக்களையும் சந்தித்தார். அதை தொடர்ந்து கோவையில் மண்டல பூத் கமிட்டி மாநாடு நடந்தது. அப்போ கட்சியினரையும் ரோடு ஷோ மூலிமா மக்களையும் சந்தித்தார். இதுக்கடையில் அவர் நடித்த ஜனநாயகன் படப்பிடிப்புக்காகவும் அவர் அந்த பணிகளையும் மேற்கொண்டு வராரு. இதெல்லாம் வந்து மக்களையும் நிர்வாகிகளையும் சந்திச்சுட்டு தான் இருக்கார், சந்திக்காமல் இல்லை. இது தவிர பள்ளி மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழா அதையும் நடத்திட்டு தான் இருக்கார். இன்னும் அடுத்து வேலூர், தருமபுரி பகுதிகள்லேயும் வந்து பூத் கமிட்டி மண்டல மாநாடு நடக்க உள்ளது. அதனால் அதையும் கூடுதலாக சந்திக்கும் முயற்சி ஜூலை ஆகஸ்டில் இருந்தது. ஆனால் வந்து கட்சிக்கான ஒரு சின்னம் கிடைச்ச பிறகு அந்த சின்னத்தோடு போய் மக்களை சந்திக்கும் போது நம்பிக்கையும் ஆதரவும் இன்னும் கிடைக்கின்ற ஒரு இது இருக்குது. அதனால் செப்டம்பர் மாதம் கட்சிக்கான சின்னம் கிடைச்ச பிறகு மக்களை முழு அளவில் அவர் சந்தித்து மக்களுக்கு பொதுக்கூட்டங்கள், ரோடு ஷோ இப்படி எல்லா விஷயத்துலேயுமே வந்து மக்களோட மக்களாக கலந்து அவங்களோட நம்பிக்கை பெறுவதற்கான வேலைகளில் அவர் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க கட்சி சார்பாக ஆட்டோ, நட்சத்திரம், அகல் விளக்கு இந்த மாதிரி சின்னங்களை கேட்கறதுக்கான முயற்சிகள் இருக்கான். இது எல்லாமே வந்து குறிப்பாக பெண்களிடம் ஆட்டோ, அகல் விளக்கு, நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே நேரம் பெரும்பாலும் ஆட்டோ கிடச்சா இன்னும் பெரிய அளவில் அது சக்ஸஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கட்சியினர் நம்புகிறாங்க. அதுக்குண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து சின்னம் கிடைச்ச பிறகு நடிகர் விஜய், அதாவது தவெக தலைவராக மக்களை பெரிய அளவில் சந்திக்கிற திட்டமும் சுற்றுப்பயணமும் இருக்குது, சந்திப்பார். இப்படி யாரோடு யார் கூட்டணி, யாருக்கு எவ்வளோ தொகுதி, யார் நழுவல், யார் விலகல் அப்படிங்கிற விஷயம் கூட்டணி உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் வரை பல வியூகங்களாகவும் யூகங்களாகவும் தொடரத்தான் செய்யும். அதனால தான் வெறும் வாயை மெல்லுவோருக்கு கொஞ்சம் அவல் கிடைத்தால் எப்படி இருக்கும், அதை மாதிரி தான் தேர்தல் செய்தி விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் கிடைத்து கொண்டே இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.